வழியா நேட்டிவ் பிளேஸ் போக போறோங்க. நம்ம புக் பண்ண பஸ்ஸும் வந்துருச்சு. நம்ம ஸ்லீப்பர் தாங்க புக் பண்ணியிருந்தோம். நல்லபடியா வீட்டில் இறக்கி விட்டானுங்க. இங்கேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டா கோவில் தாங்க. டிராவல் பண்ணி வந்தனால நல்ல டயர்ட்ல நல்லா தூங்கிட்டு மதியம் போல தாங்க கோவில் போயிருந்தேன். மதியம் செம்ம வெயில் அடிச்சது. பட் வெயிலே தெரியாத மாதிரி நல்லாவும் காத்தடிச்சது. இந்த அழகான சூழல்லாம் விட்டு சிட்டிக்கு போய் தன் குடும்பத்துக்காண்டி வாழ்ற எல்லாருக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். சரி ஓகே, குட்டியா அலப்பற போடலாம் அப்படின்னு அங்க கெடா வெட்டுறக்காண்டி ஆடு வச்சிருந்தாங்க. அதை எடுத்து ஒரு மாசான பிஜிஎம் போட்டு அலப்பறையை கொடுத்துட்டு இருந்தோம். தம்பி நீ பிஜிஎம்லாம் போட்டது போதும், ஆடு விட்டு ஆள் வந்தாச்சு அப்படிங்கிற மாதிரி ஆடை நம்மகிட்ட இருந்து கூட்டு போயிட்டானுங்க. தூரத்துல இருந்து நம்ம கோவில வீடியோ எடுத்தாங்க, நல்லாவே இருந்தது. பல நாள் கழிச்சு பாக்குறனால எனக்கு அப்படி இருந்ததா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒரு சின்ன பையன் ரொம்ப நேரமா தண்ணிக்குள்ள விளையாண்டு இருந்தான். நான் பார்க்கும்போது சின்ன வயசுல கவலையே இல்லாம விளையாண்ட நாட்கள் தான் ஞாபகம் வருது. நீங்க யாராவது சுட்டீஸை பார்க்கும்போது உங்களோட மெமரிஸ் ஸ்டக் ஆகி நின்று உங்க மெமரிஸ் கலெக்ட் ஆயிருக்கா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அலப்பறை இப்பத்துல இருந்து ஸ்டார்டிங்.